பிக் பாஸோட ஆல் டைம் ஃபேவரட்டான நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற ஒரு டாஸ்க் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. அதுதான் ப்ரோமோ ரெண்டில் காட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூணு பேர் தான் இருக்கிறாங்க. அந்த மூணு பேருமே பிக்பாஸ் வீட்டை சார்ந்தவர்கள். ஸோ அவங்களிருந்து ஏதோ ஒரு போட்டியாளர் வந்து ஜெயிக்க போகிறாரு. ப்ரோமோ ரெண்டில் அந்த கண்டென்ட் தான் வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிற டாஸ்க் வந்து பிக்பாஸ் அறிவிக்கும் போதே ஆல் டைம் ஃபேவரட்டான, எப்படி கடந்த எட்டு சீசனில் பெரிய ஹிட் அடித்த எந்த டாஸ்க் வேணால், இன்னும் சொல்லப்போனால் ஃப்ளாப் சீசனில் கூட இந்த டாஸ்க் வந்து ஹிட் அடிச்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான டாஸ்க்கை பிக்பாஸ் சீசன் நைனில் மொக்க பண்ணி வச்சுருக்கானுங்க. கிட்டத்தட்ட இந்த இந்த டாஸ்கில் வந்து என்ன சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னு நீங்களே சொல்லுங்கள். லாஸ்ட் ரெண்டு நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. போன சீசன் பார்த்தவங்களுக்கு தெரியுங்க, இந்த நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் அன்சிதா Jacquline ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. செம்மையாக இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து பீக்கில் இருந்துச்சு இந்த டாஸ்க். ஏன்னா எல்லா சீசனுமே போன போன சீசன் மட்டும் இல்லைங்க, சீசன் ஏழாக இருக்கட்டும், சீசன் ஆறாக இருக்கட்டும், சீசன் அஞ்சாக இருக்கட்டும், ஆல் டைம் ஹிட் அடித்த ஒரே டாஸ்க்கு நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க்கு தான். அந்த டாஸ்க்கு தான் இவனை வந்து மாஸ்க்குன்னு மாற்றி வச்சுருக்கானுங்க. ஃப்ளாப் ஆகிடுச்சு. ஒரு சுவாரஸ்யம் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ரவுண்டு போகிறானுங்க. அப்போல்லாம் போகவே போகாது. இன்னும் இன்னும் சொல்ல போனால் வச்சுக்கோங்க, டே நைட்டாக அந்த டாஸ்க்கு நடக்கும். லாஸ்ட் சீசன் பார்த்தவங்களுக்கு தெரியும், அன்சிதா சம்பவம் பண்ணியிருப்பாங்க. ஒன்றும் இல்லை, மஞ்சரியோட பொம்மை அவங்க கையில் இருக்கும், Jacquline இவங்களோட பொம்மை இருக்கும். இவங்க வைக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் நைட்டு ரெஸ்ட் ரூம் போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிடுவாங்க பிக்பாஸ் ஒரு சுச்சுவேஷன் மேலே. அப்படி இருந்தோம் கடைசி வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு டாஸ்க்கை இந்த கோமாளிகள்கிட்ட எடுத்துகிட்டு வந்து வச்சு கடைசியில் யார் வின்னருங்கிற அளவுக்கு வந்து கொண்டு, யார் வின்னருங்கிறத இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு மக்கள் எதிர்ப்பு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டாங்க நண்பர்களே. இப்போ யார் வின்னர்னு தெரிஞ்சால் நீங்கள் என்ன சந்தோஷப்பட போறீங்க? இதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? கடந்த கால சீசனில் என்ன தான் பிக்பாஸ் ஸ்மால் பாஸு ஆண்கள் பெண்கள் அப்படி இப்படின்னு இது பண்ணி வச்சிருந்தாலும் டாஸ்க்குன்னு வரும்போது எல்லாத்தையும் ஒன்றா தான் இது பண்ணாங்க. அதேமாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணி விடாமல் இந்த வீட்டில் பிக்பாஸ் வீடு, இங்கே வந்து சூப்பர் டீலக்ஸ் வீடுன்னு சொல்லிட்டு மாற்றி போட்டு இதில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இல்லாமல் எல்லாரும் குரூப்பிசம் பண்ணி, இது குரூப்பிசம் கேம் தான். ஆனால் எப்படி குரூப்பிசம் பண்ணியிருக்கணும்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டு இந்த வீடு தனி அந்த வீடு தனின்னு போட்டு கடைசியில் ப்ரோமோ ரெண்டில் காட்டப்பட்டபடி லாஸ்ட் மூணு பேருமே வந்து பிக்பாஸ் வீட்டை சார்ந்தவர்கள் தான். அதுவும் நம்ம எதிர்பார்த்த அந்த மூணு ஆண் போட்டியாளர்கள் தான் வந்திருக்காங்க. ஸோ அதில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். யார் வின்னர் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் சுவாரஸ்யம் ஒன்றும் இல்லை. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒம்பது பேர் ஹெல்மெட் ஆகி போயிட்டாங்க நேற்று வரைக்கும். கெமி, பார்வதி, வினோத், அரோரா, கலை, சுபிக்ஷா, கனி, வாட்டர்மெலான், விக்ரம் இவங்க ஒம்பது பேரும் எலிமினேட் ஆகி போயிட்டாங்க. இப்போ இந்த வீட்டில், அதாவது சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வந்து ஒரு நாலு பேரும், இந்த வீட்டில் ஒரு ஏழு பேரும், மொத்தம் வந்து சாரி இந்த வீட்டில் ஒரு நாலு பேரும், இந்த வீட்டில் ஒரு ஏழு பேரும், கரெக்டு தான், பதினோரு பேர் வந்து இருக்கிறாங்க களத்தில். இந்த பதினோரு பேரில் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்க எல்லாருமே ஆல்மோஸ்ட் எலிமினேட் ஆயிட்டாங்க. இந்த ப்ரோமோல காட்டப்பட்டபடி பிக்பாஸ் வீட்டில் இருக்க மூணே பேர் தான் வந்து கண்டஸ்டண்டாக பங்கேற்கிறாங்க. அந்த மூணு பேர் யாருன்னா துஷார், சபரி, கமருதீன். நம்மளோட மக்ருதீன் இருக்கார் பார்த்தீங்களா, அவர். இந்த மூணு பேரும் வந்து பங்கு பங்கு பெறாங்க லாஸ்ட்டு ரெண்டாவது ரவுண்டுக்கு. ஸோ அதில் வந்து சபரி வந்து எலிமினேட் பண்ணப்படுகிறார். இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா வந்து பிக் பாஸ் ஸ்மால் பாஸ் அப்படி இல்லாமல் நீங்கள் யார் உங்களோட ஃபேவரட் பிளேயரோ அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு எடுத்துக்காட்டுக்கு பார்வதி, வினோத் இவங்க என்னதான் வந்து இந்த வீட்டில் இருந்தாலும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருந்தாலும் அவங்க கம்ருதீனுக்காக ஆடுற மாதிரி இருக்குது. அங்கே நீ பார்த்தீங்கன்னா அவர் வந்து தடுக்கலை. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த சைடு வந்து அப்சரா, இவங்க நம்மளோட கனி, இவங்கெல்லாம் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ யார் அவங்களோட ஃபேவரட் கண்டஸ்டோ யாருக்கு வேணால் ஆடலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாவது ஆப்ஷன் வந்து முதல்ல ஸ்லாட் பக்கத்தில் நின்று தடுத்துக்கிட்டு இருந்தாங்க, டிஃபெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்களே, இப்போது மாஸ்க் வச்சிருப்பாங்கல்ல அந்த பிளேஸ்ல இருந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இந்த ரவுண்டில் வந்து நம்மளோட துஷார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் தான் பெரிய வேலையாக பார்த்து விட்டுருக்கான். நம்ம சபரி வந்து கமருதீன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போய் வைக்கிறாப்புல. எப்படி சபரி கமருதீன் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறாப்புல, கமருதீன் துஷார் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறாரு. கடைசியில் வந்து இங்கே காலவாரி விட்டு துஷார் தான், துஷார் சபரி ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கல, ரொம்ப ஸ்லோவாக ஓடிக்கிட்டு இருக்கான். இதன் அடிப்படையில் ஒரு ஆள் எலிமினேட் பண்ணப்படுகிறார்கள் இந்த ரவுண்டில். இப்போது போட்டி யாருக்கு? மக்ருதீனுக்கும் துஷாருக்கும் போட்டி. சோசியல் மீடியாவில் எக்ஸ் தளத்தில் சில பேர் போட்ட பதிவுகள் பார்க்கும்போது கமருதீன் தான் வெற்றியாளர் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. இதை பார்த்துட்டு அந்த ஒரு காமெடியில் வந்து சொல்லுவாங்கல்ல விஜய் படத்தில், இதுக்கப்புறம் நீ வந்து லியோன்னு தெரிஞ்சா என்ன தெரியல எனக்கு என்ன அப்படின்னு ஒரு மீம் வரும்ல, அதே மாதிரி இதுக்கப்புறம் நீ ஜெயிச்சா என்ன ஜெயிக்கலாம் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சுவாரஸ்யமே இல்லைன்னு பாருங்களேன். இந்த டாஸ்க் ஆல் டைம் ஃபேவரட்டான ஆல் டைம் ஹிட் அடித்த இந்த டாஸ்க் இந்த டைம் வந்து படு மொக்கையான ஃப்ளாப்பாக இருக்குது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. கமருதீன் ஜெயிச்சா என்ன ஜெயிக்கலாம் என்ன, அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்குது? இந்த டாஸ்கில் என்ன சுவாரஸ்யம் உனக்கு பண்ணானுங்க? ஏதாச்சும் ஒரு விஷயம் what ever ஏதோ ஒன்று பண்ணியிருந்தா இந்த வாரம் வந்து ஹிட் அடிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு டாஸ்க்கே சூப்பரான டாஸ்க் கொடுத்தானுங்க. பட் ஆனால் ரொம்ப கேவலமாக முடிஞ்சிருச்சு. கமருதீன் தான் வின் பண்ணியிருக்கார் பிக்பாஸ் வீட்டில் இருந்து. அவருக்கு வந்து Nomination Free Pass அப்படிங்கிறது வந்து அடுத்த வாரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது கேப்டன்ஷிப் போட்டியில் வந்து பங்கு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பிக்பாஸ் அறிவிச்சபடி கிராண்ட் டின்னர் அப்படிங்கிறது வந்து வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போய் போய் அவனுக்கு கொடுத்துட்டானுங்க. இவனுங்க எல்லாரும் சேர்ந்து இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்கில் திறமையான போட்டியாளர் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல மாட்டேன். ஏன்னா இன்னொருத்தவங்க ஜெயிக்கிறதுக்கு இன்னொருத்தவங்க தான் ஹெல்ப் பண்ணணும். அப்படிங்கும்போது யார் நல்லா ஆடினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் ஒழிஞ்சு what ever ஃபைனலாக வந்து க மக்ருதீன் ஜெயிஸ்டாப்பில் வாழ்த்துக்கள், Nomination Free Pass கிடைக்குது. இதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமே இல்லை. அடுத்தடுத்த கண்டென்ட் என்ன வருது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதை பார்க்க நாங்கள் வரலங்க, திவாகர் ப்ளஸ் நம்மளோட கானா வினோத் காம்போவை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ அந்த கண்டென்ட் வருதா என்னங்கிறத பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏவி.